கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நடந்ததுக்கப்புறம் நம்முடைய மலைக்கோயிலான தீர்த்தகிரீஸ்வரர் தீர்த்தமலை ஆலயத்துக்கு மேலே வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக இப்போ கோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நிறைய பக்கம் இடிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட அமைப்பு. ஆக்சுவலாக முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தேவி சன்னதி இருக்கும். ஆக்சுவலாக கோவிலோட என்ட்ரன்ஸ் அந்த பக்கம் அப்படின்றனால தான் இப்போ நம்ம இந்த சைடு சுற்றி வந்திருக்கோம். ஸோ மெயின் வந்து இங்கே சிவபெருமான், பக்கத்தில் வந்து பார்வதி இருக்காங்க. சுற்றிலும் மலையெல்லாம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மலையிலேருந்து தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு தீர்த்தங்கள் உருவாகி வருது. ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. பட் வருஷம் ஃபுல்லாக வந்துட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக மேலேருந்து வர்றது பார்த்திங்க அப்படின்னா ராமர் தீர்த்தம். ஸோ இது வந்து ராமர் தீர்த்தத்தில் எல்லாருமே குளிக்கிறாங்க இங்கே. குமார தீர்த்தம். ஸோ இது இந்த பக்கம் இருக்கிறது. இதில் அப்படியே கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா கௌரி தீர்த்தம் சொல்லுவாங்க, அதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கோவிலுக்கு அந்த சைடு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கிணறு இருக்குது, அக்னி தீர்த்தமும் அதுக்கு அந்த பக்கம் அகஸ்திய தீர்த்தம் இருக்குது. ஸோ இதாங்க கோயிலோட ஃபுல் சரௌண்டிங். எப்பயும் சொல்கிறது தான், நான் எங்கே தீர்த்தம் எடுக்க போனாலும் கண்டிப்பாக குளிச்சிருவேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ போய் இப்போ ராமர் தீர்த்தம் அந்த எல்லா தீர்த்தத்தையும் குளிச்சுட்டு அப்படியே அடுத்த தீர்த்தம் எடுக்க ஆரம்பிக்கணும். போய் குளிக்கிறேன். ஆக்சுவலாக நான் போனது சண்டே அப்படின்றனால மார்னிங்கே கொஞ்சம் கூட்டம் வர ஆரம்பிச்சு. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் இதே வந்துட்டு சாட்டர்டே சண்டே தவிர்த்து மற்ற நாளில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூட்டம் இருக்காத மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குன்னு சொன்னாங்க.
ராம தீர்த்தத்தில் என் ஃப்ரெண்டு குளிக்கிறாரு பாருங்கள். குமார தீர்த்தம் இப்போ குளிக்கிறது. அது கப்பில் மொண்டு ஊற்றி குளிக்கிற மாதிரி தான் இருக்குங்க, தண்ணி மேலேருந்து வராது.
ஆக்சுவலாக நம்ம குளிக்கிறதும் தீர்த்தம் வர்றதும் சம்மந்தம் இல்லாமல் தனித்தனியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பக்தர்கள் எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணணுன்றக்காக எல்லாரும் தள்ளி போய் தான் குளிப்பாங்களே தவிர தீர்த்தம் பக்கத்தில் யாரும் குளிக்க மாட்டாங்க.
ஒரு மூணு தீர்த்தம் குளிச்சாச்சு. அதாவது ராமர், அப்புறம் கௌரி தீர்த்தம் அண்ட் குமார தீர்த்தம். ஸோ மூணு தீர்த்தம் குளிச்சாச்சு. இன்னும் அந்த சைடு வந்துட்டு அக்னி தீர்த்தம் அந்த அகஸ்திய தீர்த்தம் இருக்குது. ஸோ அது ரெண்டு அப்படியே குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீர்த்தம் குளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியே கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்க.
இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா ஒரு சின்ன கிணறு மாதிரி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்னி தீர்த்தம். ஸோ ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு குறுகிய இடத்துல ரொம்ப குறுகிய பாறைக்குள்ளே இந்த தண்ணி வர்றது அப்படின்னால ஆக்சுவலாக மோந்து ஊற்றுறதுக்கே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு குட்டி பக்கெட் மாதிரி இருக்குது. அது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இந்த சின்ன பக்கெட்டில் ஊற்றுனா தான் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லா பக்தர்களும் கண்டிப்பாக பத்தும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பத்தாதுங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த அக்னி தீர்த்தம் குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அகஸ்திய தீர்த்தம் நோக்கி போயிட்டு இருந்தோம். ஸோ ஆக்சுவலாக இதுதான் சுற்றி போகிற வழி. இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா பாறையோட சந்தில் வரதுனால ரொம்ப தூய்மையாகவும் வருது. அதே சொல்லப்போனால் வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு இருக்காம இங்கே மொத்தமாக அஞ்சு தீர்த்தங்கள் காணப்படுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதி தீர்த்தமலையில் முக்கியமாக பேசப்படுற அகஸ்திய தீர்த்தம்ங்க. ஆக்சுவலாக இந்த தீர்த்தம் பார்த்தா தெரியும் பக்தர்கள் எந்த அளவுக்கு கம்மியாக வரதை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்மளும் பிடிச்சோம். ஆக்சுவலாக இந்த தீர்த்தம் பல நோய்களுக்கு ஒரு மருந்தாக சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமான தீர்த்தம் இது.
ஸோ ஃபைனலாக இங்கேருந்து தீர்த்தம் பிடிச்சாச்சு. ஸோ தீர்த்தம் பிடிச்சிங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, அதாவது தனியாக அகத்திய தீர்த்தம் மட்டும் தனியாக ஒரு இது பிடிச்சாச்சு. மற்றது எல்லாமே அஞ்சு மிக்ஸ் பண்ணி பிடிச்சிருக்கோம். ஸோ இங்கேருந்து சாமி கும்பிட்டு அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ஃப்ரெண்டு டேய், தொடர்ந்து நான் அடுத்து எந்த கோவில் தீர்த்தம் நான் என்ன மாதிரி எடுக்கலாம் அப்படின்றத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ நம்மளோட சேனல் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் தொடர்ந்து உங்களுக்கான ஆல் ஓவர் இந்தியா இருக்கக்கூடிய எல்லா தீர்த்தங்களும் கண்டிப்பாக கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். ஸோ வாங்க, நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. அண்ட் எல்லாரும் கண்டிப்பாக இந்த புண்ணிய தீர்த்தம் அப்படின்ற சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.